நமது மாணிக் டிவியின் அன்பான பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம். அடியேன் ஆதி அந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்மளோட டாபிக் நந்தனார் கதை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். சுருக்கமாக உங்களுக்கு நந்தனார் கதையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது இதில் மாணிக்க வாசகர் வந்து தனது சிவபுராணத்தில், திருவாசகத்தில் வர்ற சிவபுராணத்தில் பத்தாவது பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே அப்படின்னு அழகா பாடல் வரிகளில் சொல்கிறாரு. இதில் நான் உங்களுக்கு இதை இண்டிகேட் பண்ணி நந்தனார் கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது நந்தனார் என்பவர் வந்து ஒரு நல்ல சிவபக்தர், சிவ தொண்டர், சிவனடியார். அவர் வந்து ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர். அதனால வந்து அவர் ஆனால் சிவ சிவபெருமான் மேலே உயிரையே வச்சிருந்தார். அவர் வந்து பிறந்த ஊர் வந்து சோழ நாட்டில் வந்து ஆதனூருங்கிற ஒரு ஒரு ஊரில் பிறந்தார். அவர் வந்து சிவபெருமானை ரொம்ப வழிபட்டுட்டு வந்தார். சிவபெருமானை எப்படியாவது போய் எல்லா இடத்துலையும் தரிசனம் பண்ணணும்னு மனசார விரும்புகிறாரு. அவரோட தொழில் வந்து நம்ம இந்த கோயில் முரசுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து தோல் தச்சு கொடுக்கறதும் அந்த யாழ்களுக்கு வந்து நரம்பு பின்னி கொடுக்கறதும் தான் அவரோட வேலையாக இருந்துச்சு. அவர் தன்னோட தொழில்களையும் நல்லபடியாகவே செஞ்சுட்டு வர்றாரு. அப்போ அவர் காட்டு வேலைகளுக்கும் அந்த மாதிரியும் போயிட்டுருக்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, சிவபெருமானை கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆதனூர் பக்கத்தில் இருக்கிற திருப்பன்கூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து சிவலோகநாத சுவாமி அப்படின்னு சிவன் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு வந்து இவர் வந்து போய் சுவாமி கும்பிட்றதுக்காக போய் அவர் தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இவர் பட்டியலினத்தை சேர்ந்ததுனால தீண்டத்தகாதவர்னு சொல்லி இவரை ஒதுக்கி வச்சு சிவபெருமானை கும்பிட விடாமல் எல்லாரும் விடமாட்டாமல் மறுப்பு காமிக்கிறாங்க. அவர் நந்தனார் வந்து நந்தன் வந்து ரொம்ப மனசு வேதனைப்பட்டு சிவபெருமான்கிட்ட, இறைவனே நான் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுறேன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு வெளியில நின்று அவர் சுவாமி கும்பிடுறாரு. இந்த மாதிரி யாரைய சிவலோகநாத சுவாமிகளை சிவபெருமானை கும்பிடும்போது தான் அப்போ சிவபெருமான் சொல்றாரு, எதிர்த்தாப்புல இருக்கிற நந்தியம் பெருமானை, நந்தியம் பெருமானே நந்தன் வந்திருக்கிறாரு, நீ கொஞ்சம் விலகி நில்லு, நான் வந்து நந்தனுக்கு வந்து என்னோட இறை காட்சி காமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் நந்தியம்பெருமான் என்ன பண்றாரு, அந்த இடத்துல இருந்து சற்று விலகி நந்தியம்பெருமான் வந்து நந்தனாருக்கு வெளியில நின்றுட்டு இருக்கிற நந்தனாருக்கு இறைவன் காட்சி கொடுக்குற மாதிரி தோற்றத்தை அவர் தள்ளி நிற்கிறாரு. அப்போ இது இந்த இந்த இடத்துல போனால் இன்னமும் நீங்கள் இந்த இந்த கோயிலில் வந்து நீங்கள் இன்னமும் பார்க்கலாம். சிவபெருமானை விட்டு நந்தியம்பெருமான் வந்து ஒரு அடி தள்ளி விலகி இருக்கிற காட்சி வந்து நீங்கள் கண்கூட இதை பார்க்கலாம். அப்புறம் நந்தனார் என்ன பண்ணுறாருன்னா, இதெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அவர் வந்து ரொம்ப அவருக்கு ஆசை தில்லைக்கு போகணும்னு. தில்லை என்பது இப்போ நவடேஸ் வந்து சிதம்பரம், சிதம்பரத்துக்கு போய் சிவபெருமானை வந்து கும்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால அவர் வேலை செய்கிற எஜமானன்கிட்ட சொல்லிட்டு நான் வந்து தில்லைக்கு போகணும் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அந்த அவர் அப்பெல்லாம் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆண்டு என்ன பண்ணுறாரு, நீ இதுக்கெல்லாம் போகக்கூடாது, வேலை தில்லையம் தில்லையம்பதிக்கெல்லாம் போகக்கூடாது, நீ போய் வேலை பாரு அப்படிங்கிறாரு. நாளைக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு நாளும் கேட்கும்போது அவங்க முதலாளி என்ன சொல்கிறாரு, நீ போகக்கூடாது, நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவரும் ரொம்ப என்ன பண்ணுறாரு, சரி எப்படி ஒரு நாள் நம்ம போய் பார்த்துருவோம், தில்லையம்பதி போய் பார்த்துருவோம்னு நினச்சிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்படி தான் ஒரு நாள் இவர்கிட்ட சொல்லிட்டு போறாரு. இப்படி ஒவ்வொரு நாளும் நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம்னு சொல்லதுனால தான் அவருக்கு பேரே திருநாளை போவார் அப்படின்னு நாயன்மார்களில் வந்து நந்தனார் இருப்பார். ஆனால் நந்தனாருங்கிற பேரில் இருக்க மாட்டார், திருநாளை போவார் நாயன்மார் அப்படிங்கிற பேரில் தான் இருப்பார் அவருக்கு பேர். அந்த மாதிரி இவர் வந்து என்ன பண்ணுறாரு, சிதம்பரத்துக்கு போகிறாரு. சிதம்பரத்துக்கு போய் அங்கே அவர் போய் வழிபட போகும்போது அங்கே இருக்கிற அந்தணர்கள் தீட்சிதர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நீ பட்டியலினத்தை சார்ந்ததுனால நீ தீண்டத்தகாதவன், அதனால நீ வந்து உள்ள சிவபெருமானை கும்பிடுறதுக்கு உனக்கு அருகதை இல்லை, நீ வெளியவே நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப மனசு வேதனைப்பட்டு சிவபெருமானே உங்களை உயிராக நினச்சி நான் உங்களை கும்பிடணும்னு நினச்சி வந்துட்டு இருக்கிறேன், ஆனால் என்னை தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்கு வேதனைப்படுறாரு. அப்போ அந்தணர்களை என்ன சொல்கிறாங்க, சரி உனக்கு வந்து ஒரு இது ஒரு வழி சொல்கிறோம், அதாவது நாங்கள் இங்கே வந்து வேள்வி குண்டம் அமைப்போம், தீ வந்து முழங்க வைப்போம், அந்த தீக்குள்ளே நீ இறங்கி வெற்றிகரமாக நீ அதில் வெளியே வந்துட்ட அப்படின்னா நீ வந்து உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு அந்தணர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ நான் நந்தனும் என்ன பண்ணுறாரு, சரி என் அப்பன் ஈசனுக்காக நான் தீக்குள்ளே இறங்கித்தான் இந்த கோயிலுக்குள்ளே போகணும்னா அதையும் நான் மனசார ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நந்தன் சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க வேள்வி குண்டத்தை மூட்டி அதில் வந்து நந்தனை வந்து இறங்க சொல்கிறாங்க. நந்தனும் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த சிவபெருமானை நினச்சிட்டு என் அப்பன் ஈசனே சரணாகதி அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த தீயான வேள்வி குண்டத்தில் வந்து இறங்கிடுறாரு. இதுதான் நந்தனாரோட சுருக்கமான கதை. நந்தனார் வந்து அதிலிருந்து மீண்டு வெளியே வந்து இறைவன் காப் இறைவனால் காப்பாற்றப்பட்டு தில்லை சிதம்பரத்துக்குள்ளே வந்து போய் இறைவனோடவே ஐக்கியமாயிறாரு. இப்பேற்பட்ட நந்தனார் வந்து தன்னோட சிவபெருமான் வந்து தனக்கு வந்து அனுகிரகம் கொடுத்ததுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு சிவ தொண்டர்களில் வந்து ஒரு முதன்மையாக சிவ தொண்டர்களில் சிவனடியார்களில் ஒரு சிறப்பு பெற்ற நாயன்மாரா இறைவன் தன்னோட இடத்துலயே சேர்த்துக்கிட்டாரு. அதைத்தான் அவர் மா மாணிக்க வாசகர் வந்து பத்தாவது பாடல ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகம், அதாவது ஆக்கம் அளவு இறுதி, ஆக்கம்னா முதல், அளவுனா இடை, இறுதினா கடை, முதல் இடை கடை எதுவுமே இல்லாதவன் அனைத்துலகத்துக்கும் யாரு? ஈசன் தான். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். போக்குவாய் என்னைனா அதாவது ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய். ஆக்குவாய்ங்கிறது ஆக்கிறதும் அவரு தான், காக்கிறதும் அவரு தான், அழிக்கிறதும் அவரு தான், அருள் தரதும் யாரு? சிவபெருமான் தான். ஸோ இந்த போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில், இந்த ஆக்கிறது காக்கிறது அழிக்கிறது அருள் தரது இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, என்னை இதிலிருந்து விட்டுரு. அதான் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில், என்னை இதிலிருந்து விட்டுட்டு நின் தொழும்பில். இங்கே தொழும்பில்ங்கிறது யாருன்னா தொண்டர்கள்னு அர்த்தம். நின் தொழும்பில் உன்னுடைய தொண்டர்கள், எப்படி நந்தனார் போய் தன் தனக்குள்ளேயே ஐக்கியமாயிட்டார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிவத்தொண்டர்கள் மாதிரி என்னையும் உன்னை உன்னுடைய தொண்டர்கள் மாதிரி இந்த இதில் இருந்து எல்லாம் விடுவிச்சுட்டு என்னை தொண்டர்களுக்குள்ள ஒருத்தனா என்னைய நீங்கள் ஏற்றுக்குங்க சிவபெருமானே அப்படிங்கிறாரு. நாற்றத்தின் நேரியாய், நாற்றம்ங்கிறது இங்கே எதை குறிக்குது அப்படின்னா மனம், பூவோட மனத்துக்கு நாற்றம்னு சொல்லுவாங்க. நாற்றத்தின் நேரியாய், நேரியாய்னா அதற்கு இணையானவனே. அதாவது நாற்றத்தின் மலர்களில் எவ்வளவு மலர்களின் வாசம் வீசுகிறதோ அந்த மலர்களுக்கு இணையான சிவபெருமானே. சேயாய் நனியானே, சேயாய்னா பக்கத்தில் இருக்கிறவனே, தூ பக்கத்தில் இருக்கிறவரே, தூரத்தில் இருக்கிறவரே, அதாவது உன்னை வழிபடவர்களுக்கு பக்கத்திலேயும் உன்னை வழிபடாதவர்களுக்கு தூரத்திலையும் காட்சி கொடுக்கக்கூடியவரே. மாற்றம் மனங்களிய, மாற்றம்ங்கிறது என்ன? மாற்றம்னா நம்ம மனசு மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்குது இல்லையா? இந்த திருப்பாவையில் கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். அதாவது கோபியர் எந்திரிக்காம இருப்பாங்க, உனக்கு அந்த மனசு கூட இல்லையா, எந்திரிச்சு வா வெளியில அப்படின்னு திருப்பாவை பாசுரத்தில் வரும். அதுதான் அந்த மாற்றம்ங்கிறது என்ன, இறைவனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன நினைப்போம்னா, இறைவனை பார்த்துருவோமா மாட்டோமா, அவர் காட்சி கொடுப்பாரா மாட்டோமா, இப்படின்னு மாற்றம் நமக்கு குழம்பிக்கிட்டே இருக்கும். மனங்களிய மனசை அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த மாற்றம் மனங்களிய, இந்த மாற்றம் அலைப்பாயிர மனசு வந்து அதையெல்லாம் கழிச்சிட்டு நின்ற மறையோனே, இதையெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு எல்லாத்துக்கும் அதிபதியாக நிற்கிற சிவபெருமானே, என்னையும் உன் தொண்டர்கள் எப்படி நந்தனாரில் நந்தனார் ஒரு தொண்டராக ஏற்று அவர் உன்னோடைய ஐக்கியமாக்கிட்டியோ அதே மாதிரி புகுவைப்பாய் நின் தொழும்பில் நீ என்னையும் ஒரு மனிதராக ஏற்றுக்கிட்டு, என்னை ஒரு சிவனடியாரா சிவ தொண்டர்களில் ஒருத்தராக ஏற்றுக்கிட்டு என்னையும் அருள் புரிஞ்சு என்னை உனக்குள்ளே ஏற்று ஐக்கியம் ஆயிக்கப்பா, ஐக்கியமாக்கி விடப்பா அப்படின்னு மாணிக்க வாசகர் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த அறிவுரையை சொல்கிறாரு. இதையே நீங்கள் சிவபுராணத்தில் நீங்களும் படிச்சுட்டு இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் இறைவனோட ஐக்கியமாகுங்க. அதை அதுக்காக போய் வேள்வி குண்டத்தில் குதிங்க, தீயில எரிஞ்சுக்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல விரும்பலை. அதாவது அந்த காலத்தில் அது நடந்திருக்குது. இப்போ நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் இறைவனை சிவபெருமான மனசார அவரை அன்பு அன்பும் பாசமுமா அவரை நினச்சி கும்பிட்டீங்கனாலே போதும். நீங்கள் ஒரு அடி வச்சீங்கன்னா இறைவன் சிவபெருமான் நூறு அடி உங்களை நோக்கி ஓடி வந்து உங்களுக்கு அருட்கடாட்சத்தை கொடுப்பார். அதை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.